ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெருநாய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெருநாய்கள்லாம் வந்து ஃபுல்லாக பிடிச்சிட்டு போகணும். ஏன்னா ரோட்டில் போகிற வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க, குழந்தை எல்லாருமே வந்து கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் வந்து ஒரு காப்பகத்தில் வந்து அடைச்சி போடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்தது. அந்த உத்தரவை மீறி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லது கிடையாது. இந்த பூமியில் வந்து மனுஷங்க மட்டும் கிடையாது, எல்லா உயிர்களும் வாழத்துக்கு உரிமை இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் வந்து பண்ணாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள் அவ்வளோ எல்லாருமே வந்து போராட்டம் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த உத்தரவை வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேன்சல் வந்து பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன உத்தரவு போட்டிருக்காங்க புதுசாக அப்படின்னா, அந்த பிடிச்ச நாய்களெல்லாம் அதே இடத்துல விடணும். ஆனால் விடுறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடித்தா வந்து மக்களை வந்து பாதுகாக்க முடியும். எல்லாத்துக்குமே தடுப்பூசி போடணும். தடுப்பூசி போடாத நாயே இருக்கக்கூடாது. எல்லா நாய்களுக்கும் தடுப்பூசி போடணும். தடுப்பூசி வந்து போட்டு அதை வந்து ரோட்டில் வந்து எந்தெந்த இடத்துல பிடிச்சிங்களோ அந்த இடத்துல விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதன் மூலமாக என்ன ஆச்சுன்னா, மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாய்களும் வந்து தெருக்கில் வரப்போகுது. இதுவரையும் பாதி இடத்துல நிறைய இடத்துல வந்து நாய்கள் பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து தடுப்பூசி போட்டுட்டு அதை நாய்களெல்லாம் திரும்ப வந்து கொண்டு விட சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பிடிச்சி விடுறதுனால என்னாச்சு, மறுபடியும் வந்து வந்து மக்கள் வந்து பயந்துட்டு தான் போகணும். என்னதான் அது தடுப்பூசி போட்டாலும் சரி, மக்கள் வந்து பாதிக்காது இருந்தாலும் நாய் வந்து கடிச்சது அப்படிங்கும்போது நம்ம வந்து தடுப்பூசி போட்டிருக்கு அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு வந்து எந்த உத்தரவும் இல்லை. ஆனால் நாய்க்கடிக்கு வந்து மக்கள் இனிமேல் பயந்து தான் நடக்கணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா விலங்கு நல ஆர்வலர்கள் சொன்னதுனால நிம்மதியாக இருக்கலாம் பார்த்தா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த நாய்க்கடிக்கு பயந்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. வயசானவங்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா நாய் திடீர்னு வந்து சின்ன வயசாக இருந்தாலே ஐயோ நாய் துரத்துதுன்னு ஓடிடுவாங்க. ஆனால் குழந்தைகள் நேற்று கூட ஒரு சின்ன குழந்தை ஒரு ஸ்கூலுக்கு போகிற குழந்தைய வந்து துரத்திருக்கு. இதெல்லாம் வந்து அவங்க கண்ணுக்கு தெரியல. இப்போ வந்து அவங்க வந்து இப்போ வந்து இப்படி சொல்லிட்டாங்க. விலங்கு நல எல்லாருமே நாயை வந்து விடணும்னு சொல்லி போராட்டம் பண்ணதுனால மறுபடியும் நாயை ஃபுல்லாக வந்து பிடித்து விட சொல்லிட்டாங்க. இதனால் என்னாச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்த நாய் எல்லாமே வந்து திரும்ப வந்து அங்கே வரப்போகுது. இதனால் அவங்க எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. போராட்டம் பண்ணதுக்கு வந்து பலன் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல செய்தி இருந்தாலும் ஒரு சிலர் வந்து ஏசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ரோட்டில் வந்து நாயே இல்லை அப்படின்னா நம்ம வந்து சந்தோஷமாக போக முடியும். ஆனால் இப்போ நாய் என்னதான் வந்து தடுப்பூசி போட்டாலும் இப்போ பெரிய வயசானவங்களாம் ஓட முடியாது. இப்படி வந்து நாயை வந்து சொல்லிட்டீங்களே அப்படி இப்போ வந்து ஒழுங்காக வந்து இப்போ போட்டதை வந்து எல்லாரும் போராட்டம் பண்ணதால் மறுபடியும் இப்போ வாபஸ் வாங்கி செஞ்சுட்டாங்க. இதனால் எல்லாமே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. ஆனால் விலங்கு நல ஆர்வலருக்கு இது மகிழ்ச்சிகரமான செய்தி. நாய்களை வந்து ஒரு இடத்துல வந்து பிடிச்சி விடுவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பாதிப்பு நோய் பாதிச்சிருந்தால் அந்த நாய்களை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா காப்பகத்தில் வந்து அடைக்கணும், அதை வந்து ரோட்டில் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாயை வந்து அந்த நாயை மட்டும் கண்டிப்பாக காப்பகத்தில் வந்து அடைச்சே ஆகணும், அதை வந்து ரோட்டில் விடவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து டெல்லியில் கூட புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டத்தினால வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாய்களெல்லாம் நான் போன நாய் எல்லாமே வந்து திரும்பி வரப்போகுது. ஏன்னா வந்து பார்த்தா இந்த பூமியில் எல்லா உயிர்களுக்கும் வந்து வாழ வந்து உரிமை இருக்குது. அப்போ ஒரே இடத்துல வந்து நாயை வந்து பிடிச்சி விடக்கூடாது. ஏன்னா இத்தனை நாய்களுக்கும் பிடிச்சி வச்சோம் அப்படின்னா 3 வேளையும் அதுக்கு சாப்பாடு போடணும். அப்போ வந்து நிறைய செலவாகும். அப்போ ஒரே இடத்துல வந்து அடக்கி வைக்கக்கூடாது அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே சமயம் தெருலையும் அந்த நாய்களுக்கு வந்து கண்ட இடத்துல வந்து சாப்பாடு போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல்லியில் வந்து கண்ட இடத்துல சாப்பாடு போடக்கூடாது, போட்டால் வந்து கண்டிப்பாக அபராதம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ட இடத்துல சாப்பாடை வீசுறதுனால தான் வந்து நாய்கள் அங்கங்கே எல்லா இடத்துலையுமே வந்து உட்காந்துருக்கு. அதனால் இனிமேல் எல்லா இடமும் சாப்பாடை வந்து கண்ட இடத்துல வீசக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவும் வந்து போட்டிருக்காங்க. அப்படி யாராவது வீசினாங்க அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து சாப்பாடை வீசினாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அபராதம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது டெல்லியில் அப்படின்னு பார்க்க போகிறோம். நிறைய பாதி நாய்கள் நிறைய நாய்கள் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. அந்த நாயெல்லாம் அதே இடத்துல கொண்டு விடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ பிடிச்ச நாய்களை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த இடத்துல வந்து கொண்டு விட போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த இது வந்து விலங்குநல ஆளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் இப்போ வந்து 2 பேருக்கும் வந்து சண்டை நடந்துகிட்டா இருக்குது. ஒரு பக்கம் நாயெல்லாம் பிடிக்கணும், எங்கள் குழந்தைகள்லாம் வெளியில் போகணும், வயசானவங்க வெளில போகணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பில் இல்லை நாயை பிடிக்கவே கூடாதுன்னு இப்படி வந்து சண்டைகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.